ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. வாய்ப்புகள் கிடைத்தும் அவற்றை தவறவிட்டு குறை கூறும் சமூகத்தில் குறைவுகளால் படைக்கப்பட்டும் வாழ்க்கையை அனுபவித்து வாழும் எத்தனையோ மக்கள் இருக்கின்றனர். அப்படித்தான் திறமையால் துணிச்சலால் cinema உலகை வலம் வரும் ஒரு பெண் தான் நடிகை அபிநயா. இவர் Tamil, தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற படங்களில் பணிபுரிகிறார். செவித்திறன் மற்றும் பேச்சுத்திறன் இரண்டிலும் குறைபாடு உள்ளவள் என்றாலும் சாதிப்பதற்கு குறை ஒரு தடையில்லை என்று புரிய வைத்துள்ளார். இப்படி குறையிருந்து வேறு துறைகளில் சாதிப்பது ஆற்றல் தான். ஆனாலும் நடிப்பிற்கு முக்கியமான இரு கண்கள் போன்றது செவித்திறன் மற்றும் பேச்சுத்திறன். இவை இரண்டிலும் குறையிருந்தும் இன்று cinema உலகில் நிலைத்து நிற்பது இணையற்ற ஒரு சாதனை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடோடி திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகி பல பிரபல நடிகர்களுடன் நடித்து இன்று வரை திரையுலகில் திறமையால் ரசிகர்களை திரட்டியுள்ளார் நடிகை அபிநயா. இருப்பதை தொலைத்துவிட்டு வருந்தும் மத்தியில் தொலைத்ததை வருந்தாமல் உலகை திரும்பி பார்க்க வைத்த இன்னும் ஒரு பெண் சிங்கம் தான் நடிகை அபிநயா என்று கூறலாம். நடிப்பிற்கு முக்கியமான திறன்கள் இல்லாத போதும் தனக்கான ஒரு இடத்தை பிடித்துள்ளார். அப்படித்தான் சாதிப்பதற்கு எத்தனை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதனை பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய சாமர்த்தியம் என்று கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம்.